சொல்லு, இப்போ சொல்லு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஊருக்கு கிளம்பிட்டேன்.
அப்படி சொல்லு.
யார் ஊருக்கு? ஆண்டி வீட்டுக்கு இல்லை. ஐயோ, மணற்காடு நினச்சிட்டு இருக்குது. ஆண்டி வீட்டுக்கு இல்லை, தர்சன் வீட்டுக்கு, சித்தப்பா வீட்டுக்கு.
சித்தப்பா சார். ஆ சொல்லு.
தர்சனுக்கு பர்த்டே.
நான்
ஹாப்பி பர்த்டே.
ம்
நீ தள்ளி விடல. கல் எடுத்தா விழுந்துட்டான்.
அது வீடியோ நீயே சொல்லுக்கா.
குமிஞ்சுப்படி குமிஞ்சுப்படி கல் எடுத்துட்டான் விழுந்துட்டான் அப்படின்னு சொல்லு.
சொல்லு சொல்லு
சரி, தர்சனுக்கு பர்த்டேன்னு சொல்லு. ஹாப்பி பர்த்டே, ஹாப்பி பர்த்டே சொல்லு.
சொல்லு.
சொல்ல மாட்டியா?
அப்படி சொல்லு.
மறுபடியும் மறுபடியும் சொல்ல மாட்டியா? போட்டால வீடியோ எடுக்கிறப்போ
வீதி அடிக்கிறாங்க. சொல்லு சொல்லு நீ சொல்லு.
வீடியோ
தம்பி வீட்டுக்கு போறேன்.
தம்பி வீட்டுக்கு போகிறோம்.
போயிட்டு நாளைக்கு வரேன்னு சொல்லு.
சொல்லு.
மறுபடியும் மறுபடியும் சொல்ல பெண்ணா சொன்ன என்ன?
சொல்லு சொல்லு. ரெண்டு விஷயம் சொல்லு.
தம்பி வீட்டுக்கு போயிட்டு வாரேன்.
ரெண்டு விஷயம் மூணு சொல்லு.
நாளைக்கு வரேன்னு சொல்லு. நாளைக்கு நாளைக்கு.
சரிம்மா, நாளைக்கு வரணுங்கம்மா. நாளைக்கு வரணுங்கம்மா.
ஆ ஆ சரி, தம்பியோட போய் விளையாடு. குறும்பு பண்ணக்கூடாது. தர்சன் தள்ளி விட்டுருவானா? நீ தாத்தாவோடயே இருந்துக்க, தர்சன் கிட்ட போகாத. தள்ளி விட்டுருவானா? ஆ
நீயே பேசுதாக்கோ.
உனக்கா கீறி விட்டானா? கீறி விட்டானா?
ஆமா, இருந்துச்சு வயிறுக்கு.
சரி, கண்ணு குத்திருப்போ.
வயிறு கொஞ்சம் கிளி விட்டுச்சு.
சரி விடு. தர்சன் கிள்ளி வச்சிருச்சா?
வச்சு குச்சி புடிச்சு கிளி விட்டுச்சு.
சரி, பொட்டு அலைஞ்சு போயிரு. ஆடுடி, இன்னும் ஆடுறி, இன்னும் ஆடு. எந்த அளவுக்கு ஆடுறே ஆடு.
ஆடிட்டேன் ஆடிட்டேன்.
இப்போ வந்து ஆராதனை குட்டி ஊருக்கு கிளம்பியாச்சு. ஆராதனை குட்டி ஸ்கூலுக்கு தான் எப்போ போகிறதுன்னு தெரியல.
அக்கா அக்கா இங்க பாரு, 100 ரூபா.
வேற தானே வாங்கிக்கோ.
அங்க போக கஷ்டம்க்கா இவங்கள. இங்க பாருங்க, பாட்டி பேரனுக்கு 100 ரூபா கொடுக்குதே அப்படின்னு.
ஆராதனை எப்பேற்பட்ட ஆளு.
ஆராதனா அக்காக்கு
இந்த தம்பிக்கு என்ன டிப்புக்கு எங்க போய் வாங்குறது?
ஆராதனா வாங்கி அதை இது ஆதனுக்கே கொடுத்துரு.
தூரமா இருக்குது, தூரமா இருக்குது.
நீ வாங்கிருவ ஆராதனா கிட்ட.
சரி, அதை எனக்கு கொடு. அது இது ஆத்தனுக்கு கொடுத்துரு.
எந்த தாத்தனுக்கும் கொடுக்காது.
ஆ கொடுக்காத, கொடுங்க, கேளுங்க, கொடுத்துரு.
ஆறாயிரம் கொடுத்து,
அப்படியே கேட்டு,
கேளுங்க, கொடுத்துரு
6000 கொடுத்து மறு காசு கேட்டு
கொடுத்துரு கொடுத்துரு கொடுத்துரு.
அப்படியே கேட்டுருவ.
கொண்டாங்கண்ணே.
எங்க
ஆறுக்கு பணம்
எனக்கு
எங்க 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 எங்க
ஆறுக்கு. அப்போ எனக்கு இல்லையா?
என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
நிறைய காசு இருக்குமா?
நிறைய காசு இருக்குது அவங்களுக்கெல்லாம். என்ன உங்களுக்கெல்லாம் நிறைய காசு இருக்குதாம்மா?
நீ தான் வாங்கணும்.
பாத்துச்சாமா?
இல்லை,
பொய் வாசிட்டு திரியுறீங்க.
இதான் காசு, இதான் நிறையா காசு.
அதான் எல்லாம் போய் பேசிட்டு திரியுறாங்க. யாராவதுனா நிறைய காசு வச்சுட்டு.
நீ மட்டும் வாங்கி ஆறு காசு.
நீ வாங்கு ஆராதனா. அண்ணாக்கு ஒரு கிஃப்ட்டு, உனக்கு ஒரு கிஃப்ட் எல்லாம் வாங்கு. தாத்தா வாங்க சொல்லு.
தாத்தா நீ வாங்கு.
ஆ குடு. சரி, அந்த காசு எனக்கு கொடுத்துரு.
நான் உங்க ஏன்னா
நான் இங்கே வச்சிருக்கிற உண்டியல் ஓடுறக்கு அங்கே வானே தாத்து முடிங்க. இங்கே வச்சிருக்கல கொண்டா.
ஓட்டிடுது.
அப்பா குடிச்ச உள்ள ஒளிச்சு வச்சிரு. உங்க தாத்தனுக்கெல்லாம் கொண்டு போயிடாது, ஒளிச்சு வச்சுட்டு போயிரு.
கூட்டு பார்த்தேன்.
என்ன?
கீழே ஓட்டுற கொடுத்துரு, ஜோப்பில் ஓட்டு.
கோட்டை கோட்டை.
அடிங்கடா, அடி அடின்னு சொல்லிடு. அடி.
எல்லாமே குத்தி போகுது யாருக்குது.
அது காசு.
என்ன பண்றேன்னு யார் போன்ல பாப்ப? ஆயா போன்ல. சரி, என்னை பாரு என்ன பண்றேன்னு போன்ல பாத்துக்குமா. பாய், போயிட்டு வாங்க. அம்மாவுக்கு ஒரு பெரிய கிஃப்ட் வாங்கிட்டு வா. அம்மாக்கு ஒண்ணு. ஆராதனா
உட்கார முடியாது.
முன்னாடி உட்காந்து அதுல கால் வைக்க சொல்லுங்க. ஆராதனா, அம்மாவுக்கு ஒண்ணு, அப்பாவுக்கு ஒண்ணு, எல்லாம் கிஃப்ட் வாங்கிட்டு வா.
எங்க அப்பாக்கு தான் வாங்குறேன்.
சரி, உங்க அப்பாவுக்கு மட்டும். சரி, உங்க அப்பாவுக்கு மட்டும் பெருசா வாங்கிட்டு வா. சரி, எனக்கு வேணாம், உங்க அப்பாவுக்கு வாங்கிட்டு வந்து தள்ளு. என்ன போயிட்டே இருக்குது வண்டி? அத என்ன போயிட்டே இருக்குது? அத விட்டு போட்டே போறாரு. சுகாஸ்,
போயிட்டு பக்கமில்லோ.
சுகாஸ் குல்ட்டி போகலைன்ட்டாங்க. போன வை. ஏய், கை கழுவிட்டு வா சுகாஸ், சாப்பிட்லாம். சுகாஸ் போய் கை கழுவு. மத்தியானம் சாப்பாடு இன்னும் நீ சாப்பிடவே லோடு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஆராதனா குட்டி எல்லாம் ஊருக்கு கிளம்பிட்டாங்க. போ சுகாஸ்.